நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். கண்மணிக்கு வந்து வீரா வந்து ஆப்பு வைக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து கண்மணிக்கு வந்து நைட்டு தூக்கமே வரல. அந்த வீரா அதுக்கடுத்து மாறன் ரெண்டு பேருமே வந்து கடையில் ஜோடியாக திரியிறதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து வயிறை எரிய ஆரம்பிச்சிருது. என்னடா இவங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, முன்னாடியெல்லாம் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தா ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் பண்ணாலும் பரவாயில்ல, கடையில் வந்து பண்ணுற அளவுக்கு இவங்க அந்த அளவுக்கு ஆயிட்டாங்களா என்ன, வீரா மனசில் என்ன தான் இருக்குது, நம்ம அதை தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா வீரா வந்து தற்செயலாக நடந்து வராங்க. தண்ணி குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நடந்து வராங்கன்னு நினைக்கிறேன். வந்தவொடனே, ஏ வீரா இங்கே வா, உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கண்மணி நைட் நேரத்தில் இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்க, தூக்கம் வரலையா உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு தூக்கமே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கண்மணி பண்ணேன், நான் பாட்டில் தூங்குறேன், தண்ணி குடிக்கிறேன், வேலை பார்க்குறேன், வேறு என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், எதுவுமே பண்ணாத மாதிரி பேசாத, கடையில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ, கடையில் ஓவராக போய்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கண்மணி கடையில் வந்து என் வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது முன்னாடி நீ பண்ண, இப்போல்லாம் என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இப்போ என்ன பண்ணுறேன், சரி நீயே சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இப்போ எப்போ பார்த்தாலுமே வந்து அந்த மாறன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்க, அவன் கையை பிடிச்சி சுற்றுற, அவனையே வந்து விட்டால் கட்டி பிடிச்சிரு போலையே கடையில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், என் புருஷனை கட்டி பிடிக்கிறதுல நான் யார்கிட்ட என்ன கேட்கணும், அதெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது, யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, என்ன மறந்துட்டியா, நீ வந்து அவங்க கூட நல்லா வாழ்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருக்க சரியா, நல்லா வாழலை அது தெரியும், ஆனால் வந்து ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யார் கண்மணி சொன்னால் அவங்க கூட வந்து நான் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் நீ நடிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும், என்ன ஏமாற்ற பார்க்குறியா, ஆனால் இப்போ வந்து ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியல, அதை பார்க்கும்போது என் வயிறெல்லாம் எரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன கண்மணி இன்னுமா புரியலை, நான் வந்து மாறனை ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா, அவன் யார், நம்ம அண்ணனை வந்து ஆக்சிடென்ட் பண்ணவன், அவன் கூட போய் நான் சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாரு கண்மணி, எனக்கு வந்து மாறனை பற்றி இப்போ தான் முழுசாக தெரிஞ்சிச்சு சரியா, அவனை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், உனக்கு என்ன அப்படி முழுசாக தெரிஞ்சிச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் வீரா வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த உண்மையை சொன்னால் நீயும் ராகவன் மாமாவும் ஒன்றும் போல் இருக்க மாட்டீங்க கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு, அதெல்லாம் உனக்கு தேவையா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே வந்து 1000 இருக்கும், அதெல்லாம் உனக்கு தேவை கிடையாது, நீயும் போய் மாமா கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு வழியை பாரு, அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு நன்றி சொல்லணும் கண்மணி, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் எனக்கு நன்றி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்டவொடனே, ஆமாம் ராகவன் மாதிரி ஒரு நல்ல புருஷன் கிடைக்கிறதுக்கு நீ தானே காரணம், அவன் வந்து என் கழுத்தில் தாலி கட்டிட்டானேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ மன உளைச்சல் இருந்தேன்னு உனக்கு தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து காரணமே நீ தான், நீ தான் அந்த குடும்பத்தை வந்து கெடுக்கணும், இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சரி உன்னையவாது திருத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த குடும்பத்துக்குள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு மாறனை பற்றி, மாறன் எந்த அளவுக்கு நல்லவன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து நான் உனக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி கண்மணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, என்கிட்ட வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காத, மாறன் கூட வந்து நீ இன்னும் நல்லா வாழலை, என்கிட்டே நடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து நம்ம மாறன் வந்து நடந்து வராங்க கேஷுவலாக ஒரு பாட்டை படிச்சுக்கிட்டே வரும். இப்போ என்ன நான் வந்து நிரூபித்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே விறுவிறுன்னு வந்து ராகவா சாரி மாறன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. என்னவே மாமாலாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காளே, வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திகச்சு போய் மாறன் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவ மாமான்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு போய் அதுக்குள்ளே நம்ம வீரா வந்து போய் கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிச்சோடனே அவருக்கு என்ன சொல்கிறேனே தெரியல, அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காரு. என்ன மாமா இந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தண்ணி குடிக்கலாம்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாமா நீங்கள் ரூமில் போயிருங்க, நான் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. என்ன ஒரு வித்தியாசமாக இருக்காளே, போங்க மாமா அப்படின்னு சொன்னோடனேயும் நம்ம மாறன் வந்து ரூம்குள்ளே போயிடுறாங்க. போன பிறகு கண்மணி பாத்தியா, இந்த ஆதாரம் போதுமா, நாங்கள் வந்து எந்த அளவுக்கு நெருக்கமாக ஒன்றா வாழ ஆரம்பிச்சிட்டோம் தெரியுமா, சரி என் மாமா வந்து தண்ணி தாகத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா வந்து நக்கல் பண்ணிட்டு கிளம்புற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. கண்மணிக்கு என்ன பண்ணுறேனே தெரில, திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போனால் அந்த கண்ணே உருண்டு கீழே விழுந்துரும் போல், அந்த அளவுக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து மாறனை வந்து காட்டுறாங்க. என்னடா இவ நாளுக்கு நாளுக்கு வந்து அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்காளே, நம்மளை பிடிக்கலை, டைவர்ஸ் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தவ இப்போ என்னடான்னா மாமான்னு சொல்கிறா, கடையில் என்னடானா கையை பிடிச்சி நடக்கிறா, நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கா, இவளோட நடவடிக்கையே சரியில்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம வீரா வந்து வராங்க. ஏய் என்னடி வெளியில் வச்சு மாமா கிமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதுவா கண்மணி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறீங்களா என்னென்னு டவுட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே வாழ்கிறோம், அதை வந்து நிரூபித்து காட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ நிரூபித்து காட்டின மாதிரி தெரியல, நீ நடந்துக்கிறத பார்த்தா எல்லாமே இப்போ வந்து உண்மையாகவே பண்ணுற மாதிரி இருக்குது, நீ டைவர்ஸ் தானே கேட்ட, இப்போ என்ன வேறு மாதிரி நடந்துக்கிறியே, எனக்கு ஒரே மாதிரி இருக்குது, ஒழுங்காக உண்மையை சொல்லு, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காரணமும் கிடையாதே, நான் எப்பயும் போல தான் இருக்கேன், நீ தான் வந்து வேறு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் அந்த அளவுக்கு நான் என்ன முட்டாளா, ஒழுங்காக உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் என்ன ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, சும்மா உனக்கு பாவம்னு சொல்லிட்டு மாமான்னு கூப்பிட்டா ரொம்ப தான் பண்ணுற, போய் படு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீரா வந்து கோவமாக பேசுகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. என்னவே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காளே, ஒரு நேரத்தில் பார்த்தா கோவமாக பேசுகிறா, ஒரு நேரத்தில் பார்த்தா வேறு மாதிரி பேசுகிறா, ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து போய் படுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.